தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். இளந்தமிழர் பேரவைக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தன்னம்பிக்கையை தன் மனதிலும் வீரத்தை தன் பேச்சிலும் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் என் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் பேசவிருக்கும் தலைப்பு மாண்புமிகு மகளிர் புதுமை பெண்கள். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி துணிந்து தெளிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிமேல். அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே என்று பாரதி அவர்களின் கவிதையை நினைவுபடுத்தி இன்றைய உரையை தொடங்கலாம். இன்றைய பெண்கள் வீட்டின் சமையலறை மட்டுமல்லாது அகிலத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் தன் கால் தடத்தை படித்து வருகிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பெண்ணானவள் தாயாய், சகோதரியாய், தோழியாய், மனைவியாய், மழலையாய் இப்படி பல பிறவிகள் தன்னுள் எடுக்கிறாள். வீட்டில் இல்லத்தரசியாய் தன்னுடைய வேலையை பொறுப்பாகவும் வெளியில் சென்று தன் குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு துறையில் பணியாற்றி தன்னை உளியாக செதுக்கிக் கொண்டு பொற்சிலையாக மாறுகிறார்கள் ஒவ்வொரு பெண்களும். திருமணமான பெண்களுக்கு இன்று பலவிதமான கதவுகள் மூடினாலும் தன் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொண்டு இன்று சாதனை படைத்து இருப்பவர்கள் பற்பலர். பெண் குழந்தையை சிசுவிலேயே கொண்டிருக்கும் காலங்கள் போய் இன்று பெண் குழந்தை இருந்தால் போதும் என்ற சமூகம் மாறிவிட்டது. பெண்ணின் முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஆயிரம் கைகள் இங்கு உண்டு. ஆனால் அத்தகைய முற்றுப்புள்ளியை நெடும்புள்ளியாய் மாற்றி அதில் வண்ண கோலமாய் திகழ்பவளே பெண். அந்த வரிசையில் மாற்றுத்திறனாளியான அருள்நிமா சிம்கா என்பவர் இமயமலை ஏறி சாதனை படைத்துள்ளார். அது மட்டுமல்லாது 8 மலைகள் ஏறி தொடர்ந்து சாதனை படைத்துள்ளார் என்று சொன்னால் மிகையாகாது. தாயான பின்பு சாதனை எதற்கு, வீட்டில் உள்ள குழந்தையை பார்த்தாலே போதும் என்கிற இந்த காலகட்டத்தில் மேரிகோம் என்பவர் குத்துச்சண்டையில் உலக அளவில் 6 முறை பதக்கம் வென்றுள்ளார். இத்தகைய வரிசையில் பக்தி சின்கா, ரூபா தேவி, சாய்னா நேவால் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் இல்லத்தரசிகள் வீட்டிலிருந்தே சாதனை படைப்பதற்கு தொழில்நுட்ப வளர்ச்சியும் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஊன்று துணையாக இருப்பது கணவன்மார்களே. சில வீட்டில் அது நடக்கிறது, சில வீட்டில் அதற்கு எதிர்ப்பாகவே இருக்கிறது. இருந்தாலும் பெண்கள் தன் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் விடாமுயற்சியையும் கொண்டு பல இடங்களில் போராடி சாதனை படைத்து வருகிறார்கள் தன்னந்தனியாகவே. இன்னும் பல பெண்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கவிருக்கும் இளந்தமிழர் பேரவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.